பிரபல நகைக்கடையில் கொள்ளை போயிடும். அந்த கொள்ளை அடித்தவன் யார் அப்படின்னா ஜப்பான்னு ஒரு கேரக்டர். அந்த கொள்ளையனை பிடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு தான் இந்த ரெண்டரை மணி நேர படம். இதை என்னத்தை சொல்ல முடியும்னு தெரியவே இல்லை. வந்து ஒரு கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேட் போலீஸ் வந்து அந்த ஜப்பானை வந்து துரத்திக்கிட்டு இருப்பாங்க. படம் ஆடியன்ஸ் பூரா சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு சீரியஸான சீன் வந்து தியேட்டரில் வந்து கொல்லுன்னு சிரிக்கிறாங்க. வந்து இந்த படம் சரியாக வரல, கதை இல்லை அப்படின்னா அந்த ஹீரோக்கள் அந்த சம்மந்தப்பட்டவங்கலாம் பெரும்பாலும் பெரிய அளவில் வந்து கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்க மாட்டாங்கன்னா ப்ரொமோஷன் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இவங்க ப்ராடக்டை யானை குதிரை அது இதுன்னு சொல்லும்போது ஆடியன்ஸை நீங்கள் ஏன் முட்டாளாக்க பார்க்குறீங்க? பிரின்ஸு சர்தார் இது எனக்கு தெரிஞ்சு போட்டிக்கு உடனே விட்டா மாதிரி இருந்தது. அப்போ சிவகார்த்திகேயன் படம் வருது, ரைட் ஓகேன்னு. சர்தார் கூட ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருந்தாலும் ஓகே அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ ஜப்பான்லேயும் அதே போல தான் ஒரு எதிர்பார்ப்பு. ஒரு பண்டிகை நாளில் இவ்வளோ துணிச்சலாக விடுறாரு அப்படின்பொழுது இதில் ஏதோ ஒரு கதை இருக்குது, ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு தான் நினச்சி வந்து பார்த்தா கதையே கிடையாது. ஜிவி பிரகாஷோடைய மியூசிக்லாம் பார்த்தீங்களா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆரம்பத்தில் ஒரு ஈடுபாடாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொய்வாயிடும். பின்னணி இசையில் தெரிஞ்சு போயிடும் அவங்களுக்குலாம் வந்து.
அன்பான aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட senior journalist Cheyyaru Balu sir தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
சார், பொதுவாகவே தீபாவளி அப்படின்னாலே தமிழ் சினிமா ரசிகர்கள் ரொம்ப அதிகமாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தினம். ஏன்னா புது புது படங்கள்லாம் வரும், மெயினாக உச்ச நட்சத்திரங்கள் ரிலீஸ் ஆகி கூட படங்கள்லாம் வரும். அந்த வகையில் இந்த வருஷம் தீபாவளி வந்து ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம். ஏன்னா பெரிய முன்னணி நடிகர்களுடைய படங்கள் எதுவும் வரல. இப்போ மூத்த நடிகர்களான ரஜினி, கமல், விஜய், அஜித் மாதிரி. இதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு நாலு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ரெண்டு படங்கள் தான் ரொம்ப டாக்ஸ் ஆஃப் the டவுனாக சோஷியல் மீடியாஸ்லாம் பேசிட்டு இருக்குது. நான் அதில் ஒரு படம் பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்குது. நான் வந்து ஜப்பான் படத்தை பற்றி தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஜப்பான், ஜிகர்தண்டா ரெண்டு படம் பார்த்துட்டீங்களா?
ரெண்டு படம் பார்த்துட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரி ரஜினி, விஜய், அஜித் படங்கள் வந்தால் தான் ஒரு ரியல் தீபாவளி, இல்லைன்னா பொங்கல் ஒரு பண்டிகையில் தான் வந்து.
சரி,
ஆனால் ஒரு காலகட்டங்களில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போ ஏபி சின்னு மூணு சென்டராக இருந்த போது ஒரு பண்டிகை தினத்துக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு படங்கள்லாம் வரும். ஒரு பண்டிகைக்கு இருபது படம்லாம் வந்திருக்குது. ஏன்னா வந்து சென்டர் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஆல் ஓவர் ரிலீ ரிலீஸ் வந்து ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குன்னா ஏக்தம் ஒரே நாளில் வந்து எல்லாமே ரிலீஸ்ன்ற ஒரே சென்டராக மாற்றிட்டாங்க. அதனால் வந்து இந்த பெரிய ஹீரோக்கள் படம் இந்த மாதிரி பண்டிகை நாளில் ஒரு படம் தான் வரும், இல்லை மிஞ்சி போனால் ரெண்டு படம் வருன்ற அளவுக்கு இருந்தது. இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி இந்த தீபாவளி பெரிய ஏமாற்றம் தான் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு. அதையும் தாண்டி கார்த்தி நடித்த ஜப்பான், லாரன்ஸும் எஸ் ஜே சூர்யாவும் நடித்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸல், இதை தாண்டி ரெண்டு படம் இருக்குது. ஒன்று விக்ரம் பிரபு நடித்த ரெய்டு, இன்னொன்று வந்து கிடான்னு ஒரு படம்.
ஆமாம்,
அது ஒரு ஒரு அவார்ட் மூவிக்கான ஒரு படமாக இருக்கும். அந்த கிடா படத்தையும் பார்த்துட்டேன் நான். ஆனால் எல்லாருடைய கவனம் என்னென்னா இந்த ஜப்பானும் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸல் மேலே தான் இருந்தது வந்து.
ரெண்டு படம் பார்த்துட்டேன்.
ஓகே சார், முதல்ல நம்ம ஜப்பான் அதுலேருந்தே தொடங்கலாம். எப்படி இருந்துச்சுன்னா, நான் படம் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. அதாவது கார்த்தி அவர்களுடைய முன்னாடி படங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது இருபத்தஞ்சாவது படம்னா அதில் கொஞ்சம் கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்கணும். பட் இதில் ஸ்டோரி கொஞ்சம் கனெக்ட் ஆகலை அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நீங்கள் சொல்லுங்கள் சார், படம் எப்படி இருந்துச்சு?
உண்மையாகவே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கார்த்தி வந்து ஒரு நடிகரை தாண்டி அவர் ஒரு இயக்குனராக அவருடைய கேரியரை ஆரம்பிக்கணும்னு தான் வந்து மணிரத்னம் கிட்ட ஒரு உதவி இயக்குனராக சேர்ந்தவர் வந்து. அதன் பிறகு பருத்தி வீரன் முதல் படத்திலே கலக்கினவர். இன்றைக்கும் கார்த்தி போய் நின்னா ஆடியன்ஸ் வந்து மாமா சௌக்கியமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கார்த்தியுடைய சினிமாக்கள். அதில் வந்து சில சறுக்கல்கள் தோல்விகள் இதெல்லாம் இருந்தாலும் வந்து நீங்கள் பருத்தி வீரன், சிறுத்தை இந்த மாதிரி ரெண்டு படங்கள் தான் கார்த்தி வந்து வேற ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு வந்து நிறுத்துனது. அந்த மாதிரியான எதிர் எதிர்பார்ப்பு ஜப்பான் மேலே இருந்ததுக்கான காரணம் என்னென்னா, இந்த படத்துடைய டைரக்டர் ராஜமுருகன், குக்கு ஜோக்கர் ரெண்டு படங்கள் கம்யூனிஸ்ட் சிந்தனையை அந்த படங்களில் கொண்டு வந்து சேர்த்தவர் வந்து. ஆனால் இந்த படம் கார்த்தி வச்சு என்ன எடுக்க போகிறார் அப்படின்னு ஆரம்பத்தில் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது ஒரு கமர்ஷியல் படம், பக்கா கமர்ஷியல் படம். அப்புறம் ஏறக்குறைய கதையெல்லாம் கூட தெரிஞ்சு போச்சு. அதனால் பெரிய எதிர்பார்ப்பு இல்லை. படம் ரிலீஸுக்கு முன்னாடி சில பேர் பார்த்தவங்களாம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க படம் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு. சரி சொல்லுவாங்க ரைட் அப்படின்ட்டு. ஆனால் படம் பார்க்கும்பொழுது தான் தெரிஞ்சது வந்து ஒரு சின்ன ஒரு ஒன்லைன் எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஆடியன்ஸ் வந்து போட்டு துவைச்சி தொங்க போட்டு அவனை வந்து கிளிப்பு மாட்டி விட்ற கதையை வந்து பண்ணி வச்சுருக்காங்க வந்து. அந்த கதை என்னன்னு வந்து நீங்கள் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும்.
ஆமாம்
சமீபத்தில் திருச்சியில் நடந்த பிரபல நகை கொள்ளை நகைக்கடையோடைய கொள்ளை சம்பவம் தான். இந்த கொள்ளை அடித்தவனை கூட பிடிச்சிட்டாங்க வந்து. பிடிச்ச உடனே இவனையா கொள்ளை அடித்தான் அப்படின்ற அளவுக்கு நமக்கு வந்து இவ்வளோ பெரிய கொள்ளையை நடத்தின ஆளா அப்படின்னு பிரபல கொள்ளையை இருந்தால் அது அது பெரிய பரபரப்பாலாம் பேசப்பட்டது. அதுதான் கதைக்களமாக எடுத்து பண்ணியிருக்காங்க. ஒரு பிரபல நகைக்கடையில் கொள்ளை போயிடும். அந்த கொள்ளை அடித்தவன் யார் அப்படின்னா ஜப்பான்னு ஒரு கேரக்டர். அந்த கொள்ளையனை பிடிச்சாங்களா இல்லையா அப்படின்னு தான் இந்த ரெண்டரை மணி நேர படம். இந்த என்னத்தை சொல்ல முடியும்னு தெரியவே இல்லை. வந்து படம் பாடுன்னு போய்கிட்டே இருக்குது. அது எதை நோக்கி போகுது, எதுக்காக போகுது, என்ன காரணம் என்னன்னு தெரியல. அவ்வளோ ஆர்டிஸ்ட்டு. ஒரு கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டேட் போலீஸ் வந்து அந்த ஜப்பானை வந்து துரத்திக்கிட்டு இருப்பாங்க. படம் ஆடியன்ஸ் பூரா சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது ஒரு சீரியஸான சீன் வந்து தியேட்டரில் வந்து கொல்லுன்னு சிரிக்கிறாங்க வந்து. எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இருபத்தஞ்சாவது படம் கோல்டன் ஸ்டார்னு வேறு பட்டம் வேறு கொடுத்துருக்காங்க வந்து கார்த்திக்கு.
ஆமாம்
இதெல்லாம் ரைட்டு, என்ன வேணாலும் வச்சுக்கிட்டா அவங்களுடைய விருப்பம் அது. இருபத்தஞ்சி படம் நடித்த ஒரு இயக்குனர், அதுவும் சினிமா ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காரு. சரி, இருபத்தஞ்சி படம் நடித்த ஒரு நடிகர் சினிமா ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காரு. அவருக்கு வந்து கதை சூஸ் பண்ணுறதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அது ஏன் கோட்டை விடுறாருன்னு தெரியல வந்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கார்த்தி மட்டும் சொல்ல, சில ஹீரோக்கள் இந்த முதல் பட இயக்குநர்களுக்கு வாய்ப்பே கொடுக்குறதில்ல.
கொடுக்கறதில்ல. ஒரு படம் ஹிட் பண்ணவங்கள தான் திரும்ப கூப்பிட்டு பண்ணுறாங்க அவங்க வந்து. சரி, அது உங்களுடைய சேஃப்டியாக கூட இருக்கட்டும், எது வேணாலும் வச்சுங்க. நீங்கள் வந்து என்ன முதல் படம் டைரக்டர் வந்து சோத்தப்புவான், சரியாக இது பண்ண மாட்டோம், உங்கள் நம்பிக்கை அது இவ்வளோ முதலீடு போட்டு எடுக்கிறோம், ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் எது வேணாலும் வச்சுக்கலாம். இந்த japan படத்தில் என்ன கதை நீங்கள் கேட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது வந்து. நீங்கள் பாருங்கள் அந்த படம் எப்படி நீங்கள் நீங்கள் விறுவிறுப்பாக பார்த்தீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஆ
இல்லை சார், கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஒரு கனெக்டே இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப நேரம் லேக் அடித்த மாதிரி. அதாவது ராஜமுருகன் சார் அவருடைய முன்னாடி திரைப்படங்கள்ல எடுத்து பார்க்கும்போது ஜிப்ஸி ஆகட்டும், குக்கு ஆகட்டும், ஜோக்கர் ஆகட்டும், எல்லாத்துலேயும் அந்த ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுறது அது வரைக்கும் பெரிய ஸ்டார் காஸ்ட் இது இது இல்லாமல் இருந்தாலுமே, பட்ஜெட்டும் பெரிய பட்ஜெட் மாதிரி இல்லாமல் இருந்தாலுமே கரெக்டாக கொண்டு வந்திருந்தார்.
ஆமாம்.
கார்த்தி மாதிரி ஒரு உச்ச நடிகர்கள், அதாவது ஆல்ரெடி மார்க்கெட் ஹீரோவாக இருக்குது, ஒரு பெரிய ஒரு பட்ஜெட் பண்ணுற மாதிரி படங்கள் கதை இப்படி வச்சு பண்ணுறதுனால தான் அந்த கதைகள் கொஞ்சம் மாறுபடுது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் எல்லாரும் வந்து கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், பாடல்கள், எடிட்டிங், பிஆர்ஓ எல்லாத்தையும் போட்டு ஒரே நேமில் எல்லாத்தையும் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ரெடி, அது கூட நீங்கள் போட்டுங்க. இந்த கதைன்னு ஒரு விஷயம் வருது இல்லைங்களா, அது என்ன வெளியே வாங்கி தான் பண்ணுங்களேன். எவ்வளோ பேர் வந்து உண்மையாக அங்கே வந்து கதையை தலையில் தூக்கி வச்சுக்கிட்டு சாலிகிராமம், விருகம்பாக்கம், வளசரவாக்கத்தில் அவ்வளோ பேர் வந்து உதவி இயக்குநர்கள் இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு படம் தர தேவையில்ல, நல்ல கதை இருக்குதா வாப்பா, அந்த கதைக்கான தொகை என்ன வச்சுக்கோ, உனக்கு வந்து பே டைட்டில் கார்டில் பேர் போடுறோம் கதைன்னு அப்படின்னு. நான் ஒரு நபர் வந்து உண்மையாக இருக்கிறாரு, உங்கள் சேனல் கூட நான் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாருன்னா இது பண்ணுறேன். நான் ஒரு நண்பர் கூட்டு போனார், இரவு ப ரெண்டரை மணிக்கு எழுப்பி அவரை ஒரு கதை சொல்ல சொன்னார். சும்மா ஒரு பக்கத்தில் இருந்த முகத்தை மட்டும் கழுவின்னு ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு ஒரே ஆர்டராக ஒரே ஃப்ளோவாக ஒரு ஒன்றே கால் மணி நேரம் கதை சொன்னார். அந்த ஒன்றே கால் மணி நேரம் போனதே தெரியல. அவ்வளோ பஞ்ச் கதை வச்சுட்டு இருக்காப்புல, வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காப்புல, தெரு தெருவாக அலைஞ்சிக்கிட்டு இருக்காப்புல. இது மாதிரி பல பேர் இருக்காங்க. இவங்களாம் ஏன் அவங்ககிட்ட கதை கேட்க மாட்டேன்னா, கதை ஏன் வாங்கி வச்சுக்க மாட்டேன்னா, கதை இல்லாமல் போன படங்கள் எல்லாம் உருப்படாமல் போகும். அதுதான் உண்மை வந்து. அதுக்கு இந்த படம் வந்து சரியான உதாரணம். ஏன்னா ஒரு ஹீரோ நீங்கள் வந்து கதை கேட்டுட்டீங்க, சரி, அதை கே சொல்லும்போது ஒருத்தர் கதை நல்லா சொல்லிட்டார், ரைட்டு. ஷூட்டிங் போகும்போது ஒரு கால்வாசி படம் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போதே கதையை கண்டுபிடிச்சிடும். அது கூட வேணாம், ஒரு பாதி படம் முடியும், பாதி படம் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஐயோ இது கதை இல்லை, அது மாதிரி ட்ராப் பண்ண, நான் பேர் சொல்ல விரும்பலை, முன்னணி நடிகர்களாக ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. கதை சரியில்லாமல் தூக்கி போடுங்கன்ட்டாங்க. இல்லைன்னா வெளி கதையை வாங்கி பண்ணதெல்லாம் உண்டு. விஜய்லாம் பண்ணியிருக்கார்,
ஓ, விஜய் அவர்களே அவங்க.
விஜயே பண்ணியிருக்கார், விஜயெல்லாம் கண்டுபிடிச்சிருவார்.
ஓகே,
க ஒரு முக்கால்வாசி படத்தில் விஜய்க்கு வந்து சரி வரல அப்படின்னா வந்து அவருடைய அந்த ஈடுபாடெலாம் மாறிடும். வந்து அந்த ஒன் மோர்லாம் நீங்கள் கேட்க முடியாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான் வந்து. அப்படி இருக்கும்போது இந்த கதை அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து முடிச்சிட்டிங்க, இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் போட்டு பார்த்துருப்பீங்க?
திரும்ப திரும்ப ஒவ்வொரு ப்ராசஸிங்கும் போட்டு போட்டு பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? இது எங்கெல்லாம் லேக் இருக்குதா, வேறு எங்கன்னா இது பண்ணலாமா, ட்ரிம் பண்ணலாமா, இல்லை வேறு எதனா ஆட் பண்ணலாமா, இல்லை ஏதாவது பேட்ச் ஒர்க் பண்ணலாமா, இப்படியா போட்டு இந்த படம் கிடையாது, எல்லா படத்துக்கும் அது நடக்கும் வந்து.
ஆமாம்,
அது சின்ன பட்ஜெட் படத்துலேருந்து சூப்பர் ஸ்டார் நடித்த படம் வரைக்கும் இது உண்டு வந்து. அப்போல்லாம் அது தெரிஞ்சிருக்காதா? டப்பிங் பேசும்போது தெரிஞ்சிருக்காதா? ரைட்டு, இதெல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க. ஒரு ஒரு விஷயம் வந்து இந்த படம் சரியாக வரல, கதை இல்லை அப்படின்னா அந்த ஹீரோக்கெல்லாம் அந்த சம்மந்தப்பட்டவங்கலாம் பெரும்பாலும் பெரிய அளவில் வந்து கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்க மாட்டாங்கன்னா ப்ரொமோஷன் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் இவங்க ப்ராடக்டை யானை குதிரை அது இதுன்னு சொல்லும்போது ஆடியன்ஸை நீங்கள் ஏன் முட்டாளாக்க பார்க்குறீங்க?
அதுவும் இந்த கார்த்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் அமௌண்ட் வச்சு எல்லா டேரக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அது ஒரு பெரிய கிராண்ட் ஆடியோ லான்ச் மாதிரி பண்ணாங்க.
ஆமாம்,
அதாவது கார்த்தியோடைய முன்னாடி படங்களுக்கு கூட இந்த அளவுக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணதில்லை. அப்படி ஒரு லான்ச் எல்லாம் பண்ணிட்டு
ஆ நீங்கள் உண்மையிலே பெரிய பிரமாதமான படமாக இருந்து நீங்கள் இப்படிலாம் ஒரு பில்டப் கொடுத்தீங்கன்னா ரைட்டு, ஆடியன்ஸை எந்த விதத்தில் ஏமாற்றவே முடியாது சார். நீங்கள் நீங்கள் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து வெறும் பிரிண்ட் மீடியா தான் இருந்தது. அப்போல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து ஷோ போடுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் விமர்சனம் எழுதி அது பத்திரிகையில் பிரிண்ட் ஆகி வர்றது கரெக்டாக இருக்கும் வந்து. அந்த விமர்சனங்களை பார்த்து அதுக்கப்புறம் மவுத் டாக் வந்து படம் பார்க்குறவங்க வருவாங்க வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோலேயே உள்ளே உக்காந்துக்கிட்டு ஃபோன்லேயே அடிக்கிறான் வந்து, மச்சான் இதுக்கு தேரும் தேராது மொக்க அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு ஏன் இவ்வளோ பில்டப் வந்து? அதாவது இந்த நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் நடந்ததெல்லாம் வந்து பயங்கர, நான் கூட சரி வெளியே இது மாதிரி பேசுகிறாங்க, படம் பட்டையை கிளப்பம் பொழுகுதுன்னு பார்த்தா வெளியே கதவை திறந்தவொடனே பட்டையை கிளப்பிட்டு ஓடுறானுங்க அவன் அவன் வந்து. நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து அந்த கதை தான் நடந்தது வந்து.
கண்டிப்பாக சார், இப்போ இந்த தீபாவளி கிளாஷ் அப்படின்னு வந்தாலே கார்த்தி அவங்களோட திரைப்படம் மோஸ்ட்லி இந்த தீபாவளி டைம் வரும். அதில் வந்து அவருடைய படங்கள் நல்லா ஓடும். அது வந்து இப்போ பிகில் கூட ரிலீஸ் ஆன கைதி ஆகட்டும், பிரின்ஸ் கூட ரிலீஸ் ஆன சர்தார் ஆகட்டும், லாஸ்ட் டூ இயர்ஸில். அந்த வகையில் இந்த வருஷம் வரும்போது அதனால கார்த்தி மீது ரொம்ப எதிர்பார்ப்பும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனால் அதை இந்த டைம் அந்த ஜமா டீம் வந்து கோட்டை விட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, உண்மையிலே சூப்பரான ஒரு கேள்வி வந்து. ஏன்னா பிகில் கூட கைதியை இவர் எப்படி ரிலீஸ் பண்ணுறாரு? பிகிலுக்கு அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு, அவ்வளோ பெரிய வரவேற்பு. அது ரெண்டாவது விஜய் கூட போட்டியாக யாரும் இறங்க மாட்டாங்கன்றதப்போ ஒரு நம்பிக்கையோடு இறங்கினப்போ நாங்களாம் கூட கைதி பார்க்கும்போது கூட என்னையா இது ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பண்ணுறாங்களே பொழுது அப்படின்னு பிரமாதமான ஒரு படமாக அமைஞ்சது. ஏறக்குறைய ஒரு அது வந்து என்ன சொல்கிறது, பிகிலை தாண்டிய கூட வசூலை கூட அதை வந்து கொண்டு வந்து நிறுத்துனது அது. அதே போல் தான் பிரின்ஸு சர்தார், இது எனக்கு தெரிஞ்சு போட்டிக்கு உடனே விட்டா மாதிரி இருந்தது. அப்போது சிவகார்த்திகேயன் படம் வருது ரைட் ஓகேன்னு. சர்தார் கூட ரெண்டு விதமான விமர்சனங்கள் இருந்தாலும் ஓகே அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ ஜப்பான்லேயும் அதே போல் தான் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பண்டிகை நாளில் இவ்வளோ துணிச்சலாக விடுறாரு அப்படின்பொழுது இதில் ஏதோ ஒரு கதை இருக்குது, ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு தான் நினச்சி வந்து பார்த்தா கதையே கிடையாது அப்படின்போது உங்களுக்கு கதை தானே சார் மெயினான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக.
கதை இல்லாமல் கண்டென்ட் இல்லாமல் நீங்கள் என்ன கொண்டு போய் என்ன பண்ண முடியும்? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியலையே அவங்களால வந்து என்ன சீன் பண்ணுறதுன்னே தெரியல வந்து. அவ்வளோ ஆர்டிஸ்ட் அதில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா. சுனில்லேருந்து விஜய் மில்டன் வேறு கேமராமேன் நடிச்சிருக்காரு.
ஆமாம் சார்.
ஜிவி பிரகாஷோடைய மியூசிக்லாம் பார்த்தீங்களா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் ஆரம்பத்தில் ஒரு ஈடுபாடாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தொய்வாகிடும் பின்னணி இசையில்.
தெரிஞ்சு போய்டும் அவங்களுக்குலாம் வந்து. இதை தாண்டி இதில் அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அனு இமானுவேல் ஒரு நடிகையாக அதில் நடிச்சிருக்காங்க. சில டைலாக்கு சில காட்சிகள்லாம் வந்து ஒரு சினிமாக்காரராக இருந்துன்னு எப்படி நீங்கள் வந்து சினிமா அது விமர்சனம் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் அதை பார்த்தீங்க இல்லைங்களா?
ஆமாம்.
ஒரு வேனுக்குள்ளே பேசுகிற அந்த வசனங்கள்லாம் வந்து உங்கள் துறையை நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது வந்து. அந்த காட்சியெல்லாம் தவிர்த்திருக்கலாம். மொத்தத்தில் அந்த படம் ரெண்டரை மணி நேரம் கிட்டத்தட்ட ஓடுதுன்னு நினைக்கிறேன் வந்து. எல்லாம் வந்து ஒன்றரை மணி நேரத்தில் இருக்க வேண்டிய படம் வந்து ரெண்டரை மணி நேரம் பாடாப்படுத்திடுறாங்க.
அந்த படத்துக்காக அவங்க பண்ண அந்த பொருளாதார செலவு அப்படிங்கிறது வந்து கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக ஏதாவது இருக்குமா? அதாவது படங்கள் ஜப்பான் திரைப்படம் வந்து மார்க்கெட் ரீதியாக நல்ல ஒரு வசூலுக்கு கொடுக்குமா கார்த்தி அப்படிங்கிற ஒரு இமேஜ்க்காக வச்சும்?
இல்லை இல்லை அது கொடுக்குமா இல்லையான்னு நம்ம ஆடியன்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ப்ரொடக்ஷன் தரப்பில் ஜப்பான் படம்னு இல்லை, பெரும்பான்மையான முன்னணி ஹீரோக்கள் நடக்கிற படம் நடிக்கிற படங்கள் அது த அது சரியாக வரவேற்பு இல்லைனாலும் ரெண்டாவது நாளே ஒரு சக்ஸஸ் மீட் வச்சுடுவாங்க. ஆனால் விரைவில் அதுக்கான சக்ஸஸ் மீட்டு உண்டு, அதை நம்ம நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இதுக்கப்புறம் அதில் பேசுகிறதுக்கு என்ன இருக்குதுன்னு தெரியல வந்து உண்மையாகவே வந்து.
டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.